Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு lining ப்ளவுஸோட cutting தான் பார்க்க போகிறோம். எப்போதும் போல் 1 மீட்டர் அளவுக்கு வந்து கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ பேக் பார்ட் வந்து மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது lining ப்ளவுஸு, அதனால் வந்து நான் கீழே மடித்து அடிக்கிறதுக்காக ஒரு 1.5 இன்ச்சு வித்து இருக்க மாதிரி மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்திருக்கேன். இந்த 1.5 இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு மேலே வந்து நான் ப்ளவுஸோட உயரம் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். பின்பக்க உயரம் வந்து 14.5 இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு சேர்த்து நான் 15 இன்ச்சுன்னு மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்திருக்கேன். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக சேர்த்தே அரை இன்ச்சு நான் மார்க் பண்ணி எடுத்துட்டேன். நெக்கு வந்து நான் அடித்து திருப்புறதுனால 3 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். ஷோல்டர் 2.5 இன்ச்சு ப்ளஸ் வந்து அரை இன்ச்சு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணவும் சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்கோட ஹைட்டு வந்து 9 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கு அகலம் மார்க் பண்ணுறதுக்காக கீழே வந்து நான் கொஞ்சம் அகலமாக வச்சு ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா கூட வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஆம்கோலோட ஹைட்டு வந்து ஒரு 5.5 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். 5.5 இன்ச்சு மார்க் பண்ணதில் ஒரு எல் ஷேப் மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நெக்கு உயரம் மார்க் பண்ண இடத்துல வந்து பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். நெக்கு ரவுண்ட் நெக்கு தான் நான் ஃப்ரெஞ்ச் கோ வச்சுட்டு ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது இல்லைன்னா நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாகவே வந்து ரவுண்டு போட்டு எடுத்துக்கோங்க. இந்த ப்ளவுஸோட செஸ்ட் வித்து வந்து 10 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1.5 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு அதே மார்க்கிங்கை நான் கீழே மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து 36, 36ல் வந்து 4 இன்ச்சு கூட்டிட்டோம்னா 40 இன்ச்சு. அந்த 40 வந்து 4ஆல் டிவைட் பண்ணிட்டோம்னா 10 இன்ச்சு. ஸோ செஸ்ட் ரவுண்டு வந்து நான் 10 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து ஆம்கோலோட ரவுண்டு வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த பிளவுஸோட டோட்டல் ஆம்கோல் ரவுண்டு வந்து 17 இன்ச்சு. ஒரு சைடு வந்து நமக்கு 8.5 இன்ச்சு வரணும். அந்த 8.5 இன்ச்சு இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளோட பாடியில இருந்து ஆம்கோல் ரவுண்டு வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து ரெண்டால வகுத்துட்டு என்ன ஆன்சர் வருதோ அதுதான் வந்து ஒரு சைடோட ஆம்கோல் ரவுண்டு. இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு விட்டுட்டு ஆம்கோலோட ரவுண்டு வந்து நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போதுமே ஆம்கோல் ரவுண்டு வந்து செக் பண்ணும்போது 1க்கு 2 டைம் வந்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் 1க்கு 2 டைம் வந்து செக் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ எனக்கு ஆம்கோலோட ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்குது. இவ்வளவுதான் ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்து மார்க்கிங் முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நான் நெக்கு வந்து அடித்து திருப்புறதுனால நெக்கோட கரெக்டான அளவு தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன் 3 இன்ச்சுன்னு. சப்போஸ் நீங்கள் வந்து பீஸ் கொடுத்து தைக்கிறீங்க, கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் மட்டும் மைனஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்கோல் ரவுண்டு வந்து 7.5 இன்ச்சுக்கு மேலே போனாலே அந்த ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி தான் வரும். ஸோ அதனால் நான் மேலே இருக்க கிளாத்தை மட்டும் கொஞ்சம் இழுத்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ ஸ்லீவோட ஃபோல்டிங்காக ஒரு அரை இன்ச் மட்டும் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டிருக்கேன். இதில் இருந்து ஸ்லீவோட உயரம் வந்து 6.5 இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம் தையலோட சேர்த்து. கீழே இந்த அண்டரா மறைகிறதுக்காக ஒரு 3 இன்ச்சில் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டிருக்கேன். இப்போ 3 இன்ச் லைன் போட்டதில் வந்து ஆம்கோலோட ரவுண்டு வந்து 8.5 இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட எக்ஸ்ட்ரா தையலுக்கும் 1.5 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிட்டு ஸ்லீவோட ரவுண்டு வந்து 6.75 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1.5 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிட்டு இந்த மார்க்கிங் எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மேலே ஃபோல்டிங்ல இருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு பேக் ஆம்கோல் வந்து அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாகவே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டாட் டாட்டாக வச்சு வரைஞ்சி எடுத்துக்கலாம் பிகினர்ஸாக இருக்கவங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு போட்டிருக்க வளைவு வந்து பேக் சைடு வர்ற வளைவு, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு உள்ளே தள்ளிட்டு ஃப்ரண்ட் சைடு வர்ற வளைவு வந்து நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ட்ரா பண்ணதுக்கப்புறம் ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு வர்ற ஆம்கோல் வந்து கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்லீவோட மார்க்கிங்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோல் வந்து நான் கட் பண்ணலை, ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் கொடுத்துட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து ஃப்ரண்ட்டு வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு வந்து எப்போதும் போல் கிராஸ் கட்டிங் தான். மிச்சம் இருக்க கிளாத்தை வந்து நான் கிராஸாக போட்டுட்டு பேக்கில் என்ன அளவு இருக்கோ அதே அளவை வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்கு, ஷோல்டரு, ஆம்கோல் இது எல்லாமே வந்து இதில் இருக்க மாதிரியே வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம்.
சைடு பக்கமும் இதில் இருக்க மாதிரியே நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பேக் பார்ட்டை வந்து எடுத்துட்டு ஃப்ரண்ட் ஆம்கோலுக்காக நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம். பேக் ஆம்கோல் போட்டதுக்கு அரை இன்ச்சு உள்ளே தள்ளி நான் ரவுண்டு போட்டு எடுத்துக்கிறேன் ஃப்ரண்ட் ஆம்கோலுக்காக. ஃப்ரண்ட் நெக்கோட ஹைட்டு வந்து 6 இன்ச்சு வருது. அதை நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கு வந்து வளைஞ்சு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் லைட்டாக அந்த கார்னரில் மட்டும் கர்வ் போட்டிருக்கேன். இப்போ ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து தையலோடு சேர்த்தே நான் 13.5 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த 13.5 இன்ச்சில் வந்து லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ டாட் வந்து மார்க் பண்ணுறதுக்காக நெக்கோட ரவுண்டு வந்து 3 இன்ச்சுன்னு மார்க் பண்ணிட்டு டாட்டுக்காக 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணாலும் வந்து கரெக்டாக தான் இருக்கும். நம்மளோட சேனலில் வேறு மெத்தட்லையும் நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்கோ நீங்கள் அது மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சைடில் வந்து ஹைட்டு வந்து நான் 2 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதே 2 இன்ச்சு நான் இந்த சைடு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மெத்தட் வந்து பிகினர்ஸுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ தான் வந்து நீங்கள் ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கீழே அந்த ஷேப் வரணுங்கிறதுக்காக நான் பி மாதிரி போட்டிருக்கேன். நம்ம டாட்லாம் தச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பி மாதிரி வர்றதை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி வந்து உள்ளே மடித்து விட்டுக்கலாம். நெக்கு கிட்டையும் கழுத்துக்கிட்டையும் லூஸ் விழுகுதுங்கிறதுக்காக நான் ஒரு 1/4 இன்ச் மட்டும் மார்க் பண்ணிட்டு கிராஸ் பண்ணி விட்டுருக்கேன். இவ்வளவுதான் ஃப்ரண்ட் பார்ட்டோட மார்க்கிங் எல்லாம் முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட சேனலில் வந்து நான் 2-3 மெத்தடில் வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மெத்தடில் வந்து பிகினர்ஸாக இருக்கவங்க ப்ளவுஸ் கட் பண்ணும்போது வந்து பயமே இல்லாமல் ஈஸியாக வந்து அவங்களாலையும் மார்க் பண்ணி கட் பண்ணி தைக்க முடியும்.
இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டாட்டுக்கிட்டேலாம் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டு சைடுமே வந்து பட்டி வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக அரை அரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் கால் இன்ச்சில் வந்து ஜாயின் பண்ணிடுவீங்கன்னா நீங்கள் கால் இன்ச்சு மட்டும் எடுத்துக்கோங்க தையலுக்காக. அடுத்து பட்டி வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி எப்போதும் போலவே நம்மளோட சேனலில் வந்து நான் வீடியோ போட்டிருக்க மாதிரியே தான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பேக் பார்ட் மேலே வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து கரெக்டாக போட்டுட்டு பட்டியோட லென்த் எவ்வளவோ அதை மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டியோட லென்த் வந்து எவ்வளோ வந்தாலும் அது கூட வந்து அரை இன்ச் மட்டும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த சைஸுக்கு பட்டியோட லென்த் வந்து 10.5 இன்ச் வந்துச்சு. எக்ஸ்ட்ரா இருக்க பீஸில் வந்து நம்ம பட்டி வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பீஸ் வந்து ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. பட்டியோட ஃபோல்டிங்காக பட்டி மடிச்சு அடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் மட்டும் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டிருக்கேன். இதில் பட்டியோட லென்த் வந்து 10.5 இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கிளாத் வந்து அதிகமாக இருந்தால் நீங்கள் ஒரு 1 இன்ச்சு கூட கொடுத்துக்கோங்க பட்டியோட ஃபோல்டிங்காக. இப்போ ஃபஸ்ட்டு பட்டியோட ஹைட்டு வந்து 4 இன்ச்சு வந்துச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட் பட்டியோட ஹைட்டு 4 இன்ச்சு, அதையும் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பட்டியுமே வந்து நமக்கு ஈவனாக தான் வருது, கரெக்டான அளவாக இருக்குது. போட் ஷேப்பு வர்ற மாதிரி வளைவு கொடுக்கறதுக்காக வந்து நான் ஒரு 3.25 இன்ச் இருக்க மாதிரி மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ மார்க் பண்ண எல்லாமே வந்து நம்ம ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோதான் பட்டியோட மார்க்கிங்ஸ் வந்து முடிச்சாச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிளாத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது. நான் இன்னொரு சைடு பட்டியும் இதில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். லைனிங்கில் ரெண்டு ரெண்டு பட்டியும் மெயின் கிளாத்தில் ஒரு பட்டியும் வந்துடும். ஸோ ஒரு சைடு வந்து நமக்கு 3 3 பீஸ் இருக்க மாதிரி பட்டி கிடச்சிரும்.
இப்போ இந்த மாதிரி வந்து பட்டி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட் சைடு வர்றது எது, பேக் சைடு வர்றது எதுன்னு நீங்கள் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தைக்கிறப்ப வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த பீஸை வந்து சில நேரம் வந்து நம்ம மாற்றி தைச்சிருவோம். அதனாலே கட் பண்ணும்போதே சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னா தைக்கிறப்ப வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து ஹூக் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ லைனிங்கில் மார்க் பண்ணி முடிச்சதை நான் மெயின் கிளாத்தில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.